காய்கறி நண்பர்கள். ஒரு அழகான கிராமம் ஒண்ணு இருந்துச்சு. அந்த கிராமத்துல தக்காளி, வெங்காயம், பூசணிக்காய், கத்திரிக்காய் ஆகிய நான்கும் நண்பர்களா இருந்துச்சுங்க. அதுல தக்காளி ரொம்ப அழகா இருந்துச்சு. அதோட கண்கள் ரொம்ப பிரகாசமா ஜொலிச்சிட்டு இருக்கும். அந்த தக்காளி ரொம்ப பலசாலியாவும் கூட இருந்துச்சு. ஒரு நாள் வெங்காயமும் பூசணிக்காயும் கத்திரிக்காயும் தக்காளிய பற்றி பெருமையா பேசிட்டு இருந்துச்சுங்க. இத ரெண்டு எலிங்க கேட்டுட்டு இருந்துச்சுங்க. உடனே எலிங்களுக்கு ஆசை வந்துச்சு. ஒரு எலி இன்னொரு எலிகிட்ட சொல்லுச்சு, நாம எப்படியாச்சும் அந்த தக்காளிய ருசி பார்த்தாகணும். ரெண்டு எலிங்களும் அதுக்கான சந்தர்ப்பத்திற்காக காத்திருந்துச்சுங்க. பொழுதும் இருட்டுச்சு. எலிங்களுக்கு வசதியா தக்காளி மட்டும் வெளியே படுத்து தூங்குச்சு. பூசணியும் கத்திரிக்காயும் வெங்காயமும் வீட்டுக்குள்ள தூங்குச்சுங்க. உடனே ஒரு எலி மற்றொரு எலிகிட்ட, இதுதான் சரியான சந்தர்ப்பம், தக்காளி நல்லா தூங்கிட்டு இருக்கு, வா நம்ம போய் தக்காளிய தூக்கலாம் அப்படின்னு. அப்ப அந்த எலி சொல்லுச்சு,
தக்காளியை தூக்கணும், அது முழிச்சுக்கும், அப்புறம் நம்ம மாட்டிப்போம், நாம கட்டிலோட தூக்கிட்டு போவோம்.
அப்படின்னு சொல்லுச்சு. சரின்னு ரெண்டு எலிங்களும் சேர்ந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கட்டிலோடு தக்காளிய தூக்கிட்டு கொஞ்ச தூரம் போச்சுங்க. அப்புறம் கட்டில இறக்கி வச்சுட்டு தக்காளிய கயிறால கட்டுச்சுங்க. அப்புறம் ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்க போனாங்க. பொழுதும் விடிஞ்சிச்சு. தூங்கி கொண்டிருந்த தக்காளி எந்திரிச்சு. கட்டி வச்சிருக்கத பார்த்ததும் அதிர்ச்சியாச்சு. ஆனா தக்காளி தான் பலசாலியாச்சு. சீக்கிரமா கயிற்றிலிருந்து விடுபட்டுச்சு. வீட்டுல இருந்த வெங்காயமும் பூசணியும் கத்திரிக்காயும் எந்திரிச்ச உடனே தக்காளிய தேடினாங்க. தக்காளி இல்லாததை கண்டதும் வருத்தமானாங்க. அங்கிருந்த தப்பிச்ச தக்காளி நண்பர்கிட்ட ஓடி வந்துச்சு. தக்காளிய பார்த்ததும் நண்பர்கள் சந்தோஷமானாங்க. தக்காளியும் நடந்ததையெல்லாம் நண்பர்கிட்ட சொல்லுச்சுங்க. மூணு பேரும் சேர்ந்து எலிங்க வரட்டும் அப்படின்னு கோபமா சொல்லுச்சுங்க. ஓய்வெடுத்து முடிஞ்சதும் எலிங்க வந்து கட்டில பார்த்தப்போ கட்டிலு காலியா இருந்துச்சு. அதை பார்த்து அதிர்ச்சி ஆனாங்க. உடனே தக்காளி வீட்டுக்கு வந்து ஒளிச்சிருந்து பார்த்தாங்க ரெண்டு எலிங்களும். பூசணிக்காயும் கத்திரிக்காயும் வெங்காயமும் ரெண்டு எலிகளையும் பார்த்துட்டாங்க. உடனே ரெண்டு எலிங்களையும் விரட்டினாங்க. ரெண்டு எலிங்களும் தப்பிச்சோண்டா சாமின்னு சொல்லி ஓட ஆரம்பிச்சாங்க. அப்பதான் அந்த எலிகளுக்கும் புரிஞ்சிச்சு நான்கு நண்பர்களோட ஒற்றுமை என்னன்னு.